ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். ஆக்சுவலாக இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன கால்குலேஷன் வீடியோ தான். அதுக்கு முன்னாடி நிறைய நியூ சப்ஸ்கிரைபர் வந்துக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. எல்லாருக்குமே மிக்க நன்றி. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் மென்ஷன் பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். நிறைய இது மாதிரியான நிறைய கொஸ்டின்ஸை நான் இதை உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக நான் மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணுறேன். கொஸ்டின் கேட்குறவங்களுக்கும் என்ன என்னோடய பேச்சை கேட்டு அனுசரித்து எனக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆக்சுவலாக நான் பிஎம்இஜிபி லோனை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு நடந்த ஹேப்பனிங்ஸை பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக அதில் ஒரு நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அதில் ஒரு நெகட்டிவ் கமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, தம்பி இதெல்லாம் பேச்சு கணக்கு வேலை ஆகாது, இதெல்லாம் சும்மா பேசிகிட்டு இருக்காத, போய் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. ஆக்சுவலாக இது என்ன என்ன நான் சிம்பிளாக சொல்லணும்னா, ஆட தெரியாதவனுக்கு வீதி கோணல் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஸோ முட்டாள்கள் தான் வந்து ஒரு தவறான இது மாதிரியான டிமோட்டிவேட் கமெண்ட்ஸை கண்டிப்பாக கீழே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா, அதில் நான் வந்து நான் இவ்வளோ மாடு வளர்த்தா இவ்வளோ ப்ராஃபிட் இருக்குன்ற மாதிரி நான் ஒரு சின்ன கால்குலேஷன் சொல்லியிருந்தேன். அதுக்கு தான் வந்து தலைவர் பொங்கி எழுந்திருந்தார். ஸோ நான் இப்போவும் சொல்கிறேங்க, நஷ்டம் நஷ்டம் அடைஞ்சிக்கிட்டு இருக்க நலிவடைஞ்சிக்கிட்டு இருக்க தொழிலில் எதுக்கு இன்றைக்குமே வந்து ஈரோட்லையாக இருக்கட்டும் இல்லை கர்நாடகாவில் இருக்கட்டும், எதுக்கு சந்தையில் ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் மாடு ரெண்டு லட்ச ரூபான்றாங்க, ஒன்றரை லட்ச ரூபாங்க, ஒரு லட்ச ரூபான்றாங்க. எதுக்கு அவ்வளோ விலை கொடுத்து எதுக்கு நஷ்டம் பட்டுக்கிட்டு ஏன் அப்படி ஏன் மாடு வளர்க்குறாங்க, அப்படி ஏன் வளர்க்குறீங்க அப்படின்னு எனக்கு பெரிய கொஸ்டின்ஸு. ஸோ யாருமே முன்னேறிடக்கூடாது, யாருமே சுயதொழில் பண்ணிடக்கூடாது, முன்னேறிடக்கூடாது, யாருமே வந்து என்ன சொல்கிறது, யாருமே முன்னேறிடக்கூடாது. அதுதான் அவங்களுடைய நோக்கமாகவே இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷனை நான் ஒரு ஆணித்தரமான குற்றச்சாட்டையை வைப்பேன், யாருமே அடுத்த ஜென்ரேஷனுக்கு வழி விடலை, சொல்லியும் கொடுக்கல. ஸோ இவ்வளோ இன்புட் கொடுத்தா இவ்வளோ அவுட்புட் நமக்கு வரும், இந்த தொழிலில் இவ்வளோ சிக்கலில் இருக்குது, இதில் நல்லது இருக்குது, இந்த கெட்டது இருக்குதுன்னு யாருமே யாருக்குமே சொல்லி கொடுக்கல. பொதுவாகவே ஒரு கருத்து வச்சுருக்காங்க, மாடு வளர்த்தா சாணி தான் மிச்சம், மாடு வளர்த்தா சாணி தான் மிச்சம், அவன் படிச்சுட்டு மாடு மேய்க்கிறான், அவன் படிச்சுட்டு ஆடு மேய்க்கிறான் அப்படின்ற மாதிரி பொதுவான ஒரு கருத்தை வந்து வச்சுட்டு போயிடுறாங்க. ஏன்னா படிச்சுட்டு இன்றைக்கி போய் வெளியில் போய் வீட்டை விட்டுட்டு, அப்பா அம்மா விட்டுட்டு, குழந்தைய விட்டுட்டு, மனைவியை விட்டுட்டு, எல்லா சுகதுக்கங்களையும் தியாகம் பண்ணிவிட்டு இன்றைக்கி எத்தனையோ பேர் ஃபாரின்லையாக இருக்கட்டும், இங்கே அண்டை மாநிலங்கள்லையும் போய் கஷ்டப்பட்டு சம்பாரித்து நாற்பதாயிரத்துக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும் கஷ்டப்பட்டு சம்பாரித்து எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் இன்றைக்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் யாருக்குமே கண்ணுக்கு தெரியாது. ஆனால் டீசெண்டாக அது ஒயிட் காலர் ஜாப்பு, அவங்க போகிறாங்க, அவன் படிச்சிருக்கான், வேலை செஞ்சுட்ருக்கான், அவன் போய் அங்கே என்ன பிச்சை எடுக்கிறான், எப்படி கஷ்டப்பட்டுட்ருக்கான், எப்படி மேலிடத்துலேருந்து அவன் ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி அவன் சம்பாரிச்சிட்டு இருக்கான் அப்படின்றதெல்லாம் யாருக்கும் தெரியாது. ஸோ இங்கே வந்து பொதுவாக அவன் சொந்த தொழிலை அவன் சொந்த காலில் அவன் ஒரு பிஸ்னஸ் பண்ணுனா மொட்டையாக சொல்லிடுறத அவன் சாணி அள்ளுறான், அவன் வந்து ஆடு மேய்க்கிறான், அவன் வந்து அதை பண்ணுறான் இதை பண்ணுறான் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு ரொம்ப ஒரு இளக்கார தோணியில் ரொம்ப மட்டமான ஒரு க ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ இதை வந்து அவங்களுக்கே தெரியல. அதாவது அவங்க அந்த சொல்கிறவங்க தான், நினைக்கிறவங்க தான் மட்டமானவங்க. ஸோ பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க கண்டிப்பாக அவங்க வளர்ந்து ரீச் பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு போய்கிட்டே தான் இருக்காங்க. இன்றைக்கி யங்ஸ்டர்ஸு நிறைய பேர் இந்த ஃபார்மிங் ரிலேட்டட் பிஸ்னஸ்க்கு நிறைய பேர் வராங்க. ஸோ அவங்க வந்து நிறைய படிக்கிறாங்க, அதை பற்றியான புரிதல்களை வளர்த்துக்கிறாங்க, நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க. அதை பற்றி நிறைய படிச்சுட்டு இன்றைக்கி நிறைய ஃபார்மிங் பண்ணுறாங்க, ஃபார்மிங் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ நிறைய சக்ஸஸும் பண்ணுறாங்க. இன்றைக்கின்னு பார்த்திங்கன்னா நிறைய ஹெச்எஃப் ஹைடெக் ஃபார்ம்லாம் நிறைய நல்லா ப்ராஃபிட் எடுக்கக்கூடிய, ஏன்னா இதில் வந்து இப்போ நம்ம ஒரு பத்து மாடு வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எந்த தொழிலுமே இன்றைக்கி எந்த ஐடி ஐடியாக இருக்கட்டும், இல்லை எந்த தொழிலாக இருக்கட்டுங்க, எதுலையாச்சும் எனக்கு நஷ்டமே ஏற்படாத தொழில்னு ஏதாச்சும் ஒரு தொழிலை சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். அப்படி கிடையவே கிடையாது. நம்ம ஒரு தொழில் எடுத்தால் அதில் லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். ஸோ அந்த நஷ்டத்தை எப்படி ஹேண்டில் பண்ணி அதை வந்து நம்ம ப்ராஃபிட்டபுளாக கொண்டு போகணுங்கிறத தான் நம்ம பார்க்கணுமே தவிர மொட்டையாக வந்து ஒருத்தர் மேலே நம்ம திணிச்சிட்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் இப்போவும் சொல்கிறேங்க, ஒரு கிளா கால்குலேஷன் சொல்கிறேன். நீங்கள் ஒரு எழுபத்தஞ்சாயிரரூபா கொடுத்து ஒரு மாடு வாங்குறீங்க அப்படின்னா அதை நல்ல ப்ரீடாக நம்ம கிளைமேட்டுக்கு நம்ம அட்மாஸ்பியருக்கு சூட்டபுளான ப்ரீடாக நீங்கள் தெரிஞ்சு வாங்குனீங்க அப்படின்னா தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு போய் ஏமாறாமல் வாங்கணும். இது அதுதான் நிறைய வியாபாரிங்க கிட்டையும் கள்ள சந்தையிலையும் போய்ட்டு நம்ம ஏமாந்துடுறோம். ஸோ அதனால் நல்ல மாடுகளாக நல்ல ப்ரீடுகளாக நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு இருபது லிட்டர் கறக்குதுன்னு சொல்லி வாங்குகிற மாடு நீங்கள் இருபது லிட்டரை விட்டுருங்க, அஞ்சு லிட்டர் கம்மி பண்ணி நம்ம வீட்டில் வந்து ஒரு பதினஞ்சு லிட்டரே கறக்குது அப்படின்னா அஞ்சு மாடுக்கு நீங்கள் ஒரு மாதத்துக்கு எழுபத்தஞ்சு லிட்டர்னு வச்சுக்கோ, ஒரு நாளைக்கு எழுபத்தஞ்சு லிட்டர்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு லிட்டர் பக்கமாக வரும். ரெண்டாயிரத்தி முந்நூறு லிட்டரில் நீங்கள் ஹட்சனோ ஆரோக்கியாவோ மில்கி மிஸ்டோ இல்லை ஆவின்லேயோ நீங்கள் ஊற்றுறீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து முப்பத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபாய் வரைக்குமே லிட்டர் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் முப்பது ரூபாய் ஆவரேஜாக ஒரு முப்பது ரூபா ஒரு லிட்டருக்கு நீங்கள் வச்சுக்கிட்டா கூட ரெண்டாயிரத்தி முந்நூறு இன்ட்டு முப்பது நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சாலிடாக உங்களால் அஞ்சு மாட்டில் வருமானம் எடுக்க முடியும். கண்டிப்பாக இது வந்து என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். அடுத்து அதிலே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்டு முப்பது ரூபா போட்டிருக்கேன். இது நம்ம உங்களோட பேசிக் டிகிரி அப்பான் வந்து எவ்வளோ வேணாலும் உங்களுக்கு வரும், டிபெண்டிங் அப்பான் எவ்வளோ வேணாலும் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் வருது அப்படின்ற மாதிரி நான் இங்கே விசாரித்ததில் எனக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து முப்பது ரூபா நீங்கள் கணக்கு வச்சுக்கிட்டா கூட ஒரு எழுபத்தி அஞ்சாயிரரூபா சம்திங் உங்களுக்கு ஒரு அஞ்சு மாட்டில். நீங்கள் அஞ்சு மாடு இப்போ ஒரு ஒரு மாடு கன்று போட்டதுலேருந்து அடுத்த பருவத்துக்கு ஒரு தொண்ணூறு நாளைக்குள்ளே வரும். ஸோ இதில் ஒரு தொண்ணூறு நாள் நீங்கள் செனை பிடிச்சதில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ஊசிலே நீங்கள் செனை பிடிக்குமா தம்பி அப்படின்ற ஒரு கொஸ்டினும் கேட்க கேட்பீங்க. இப்போ நம்ம ஒரு ஊசிலே செனை பிடிக்கிற மாடுகளும் இருக்குது, ரெண்டு ஊசி மூணு ஊசி அப்படி தள்ளி போகிற மாடுகளும் இருக்குது. ஸோ ஒரு மூணு மாதத்துலேருந்து நாலு மாதத்துக்குள்ளே செனை பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த மாடு செனையிலேருந்து ஒரு ஏழு மாதம் வரைக்கும் நமக்கு பால் எடுக்கலாம். இப்போ இதில் ஒரு மூணு, அதில் ஒரு ஏழு, ஏழு மாதம். ஸோ பத்து மாதம் பத்து மாதத்தில் அந்த பக்கமும் தள்ளிடுங்க, அதையும் விட்டுருங்க. ஒரு அஞ்சு மாதத்துக்கு நீங்கள் ஒரு எழுபதாயிரரூபா எடுக்கிறீங்க அஞ்சு மாட்டில் அப்படின்னா, உங்கள் உள்ள ஊரில் உங்கள் சொந்த காலில் உங்கள் பிஸ்னஸுங்க இது, உங்கள் பிஸ்னஸ்ஸு, உங்கள் சொந்த ஊரில் உங்கள் அப்பா அம்மா கூட ஒய்ஃப் கூட குழந்தைகளோட நீங்கள் ஒரு எழுபதாயிரரூபா சம்பாதிக்கணும் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தான் ராஜா, உங்களுக்கு இணை யாருமே கிடையாது. ஸோ போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறவங்களாம் வந்து முட்டாள் தான். ஸோ அவங்கள வந்து நம்ம க எடுத்துக்கவே வேண்டாம். ஸோ நம்ம தெரிஞ்சு அறிஞ்சு பண்ணோம்னா கண்டிப்பாக இது ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கால்குலேஷன் பார்த்திங்க அப்படின்னா, இப்போ அஞ்சு மாடு நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு மாதம் கழிச்சு நம்ம ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ ஆட் பண்ணும்போது நம்ம ஒரு பத்து மாட்டில் கொண்டு வந்து நிப்பாட்டணும் அப்படின்னா இந்த மாடுங்க வத்த கறவைக்கு வந்துடும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்த அஞ்சு மாடு இளங்கறவையில் இருக்கும். ஸோ இதுங்க பால் குறைஞ்சிக்கிட்டே வரும், அது பால் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். ஸோ அது வத்த கறவைக்கு போகும்போது இந்த மாடுங்க ஒன் பை ஒன்னாக கன்று போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ வந்து ஆவரேஜாக உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட்டு நீங்கள் சாலிடாக எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இது வந்து ஒரு கால்குலேஷன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ பத்து மாட்டுக்கு பத்து கன்றுக்குட்டி ப்ளஸ் ஒரு மாட்டுக்கு ஒரு லோடு ஆவரேஜாக எருவு வச்சுக்கிட்டா கூட பத்து மாட்டுக்கு பத்து லோடு எருவு ஆவரேஜாக நீங்கள் ரொம்ப கம்மியாக வந்து ரெண்டாயிரரூபா ஒரு லோடுன்னு பார்த்துக்கிட்டா கூட பத்து லோடு இரு இருபதாயிரரூபா ஆயிரும். பத்து கன்றுக்குட்டி பார்த்திங்க அப்படின்னா ஆவரேஜாக பதினஞ்சாயிரரூபா வச்சுக்கிட்டா கூட ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரும். ஸோ அதுலேயும் பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஒன்றரை லட்சம் ப்ளஸ் அதில் ஒரு இருபதாயிரரூபா ஒன் ஒரு லட்சத்தி எழுபதாயிரரூபா வரும். ஸோ அதுலேயும் ஒரு இருபதாயிரரூபா கம்மி பண்ணி ஒன்றரை லட்சம்னு வச்சுக்கிட்டா கூட இயர் எண்டில் ஒரு பல்க் அமௌண்ட் ஒரு ஒரு ஒன்றரை லட்சம் வரும். ஸோ அதை நீங்கள் வேறு பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை இந்த பிஸ்னஸ்லேயே நீங்கள் போடலாம். இல்லை எங்களுக்கு எல்லா மாடுமே வத்தக்கறவையில் இருக்குது, எனக்கு வந்து அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அதை மற்ற இப்போ செலவுகளுக்குன்னு அந்த நீங்கள் அமௌண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ இது மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ எதுவுமே தெரியாமல் வந்து பொத்தாம் பொதுவாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு புரிதல், தவறான கருத்தாக இருக்குது அப்படின்றது தான். ஏன்னா அடுத்தவன் அடுத்த ஜென்ரேஷனில் அடுத்த ஒரு யங்ஸ்டர்ஸு வளர்ந்துடக்கூடாது, முன்னேறிடக்கூடாது அப்படின்றத இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க ரொம்ப ஆணித்தரமாக கண மனசில் பதிய வச்சுக்கிட்டு ஸோ அங்கங்கே எங்கே அவங்களுக்கு வலிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை நான் சொன்ன விஷயங்கள் கரெக்டான விஷயமா இருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக்கை தட்டி விடுங்க மக்களே. கமெண்ட் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த தொழிலுக்கு வராங்க. அவங்கள வரவேற்கலனாலும் பரவாயில்ல, வழி விட்டு ஒதுங்கி நில்லுங்க, அதுதான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி கண்டிப்பாக மாடு வாங்கும்போது ஏமாறாமல் மாடு வாங்குங்க. நல்ல தரமான ப்ரீடுகளாக செலக்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு போய் வாங்குங்க. அப்படி இல்லையா நீங்களே நல்லபடியாக பார்த்து உங்களுக்கு செலக்ட் பண்ண தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா போனாலும் பரவாயில்ல, நல்ல மாடுகளாக வாங்குங்க. ஸோ நாங்கள் அது மாதிரி நான் இப்போ ஏன் புலம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, கண்டிப்பாக நான் எங்கள் வீட்டில் இப்போது நான் மாடு வாங்கி படுத்த மாடு எந்திரிக்கலை. ஸோ அதனால தான் இவ்வளோ வலியும் வேதனையும். ஸோ அதனால் டோட்டலாக வந்து ப்ராஃபிட்டே இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நிறைய பேர் நியூ சப்ஸ்கிரைபர் வந்துக்கிட்டே இருக்கீங்க மக்களே. தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. எல்லாருக்குமே நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. எல்லாருக்கும் நன்றி நன்றி. Thank you so much மக்களே.